யாரேனும் உனக்கு துன்பம் கொடுக்கட்டும், பொறுத்துக்கொள். பின்வரும் இன்பம் பெரிதாக இருக்கும் என்பதை மறவாதே. கடந்த காலம் எதிர்காலம் இரண்டும் நம் கைவசத்தில் இல்லாதவை. நிஜமான நிகழ்காலத்தில் வாழப் பழகுங்கள். இலட்சியம் என்ற ஒன்று இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். சிந்தித்து செயலாற்றுங்கள். உனக்கு எது முதலில் தேவை என்பதை தெரிந்து கொள். தன் தேவை எது என்பதை தெரிந்து கொள்பவன் மட்டும்தான் அதை நோக்கிச் செல்கிறான், அதை பெற்றும் கொள்கிறான். எதிர்காலத்தை குறித்து நாம் கலங்கும் போதெல்லாம் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது, இதுவரை நடத்தியவர் இனியும் நடத்துவார். மௌனமாக இருந்து பார், பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருந்து பார், பல பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். இன்பமும் துன்பமும் கலந்த இந்த வாழ்க்கையில் துன்பம் ஏற்படும் போது தாக்கு பிடிப்பவன் மட்டுமே இன்பத்தை நோக்கிச் செல்கிறான். தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்ளும் பலமும் தான் உண்மையான வெற்றிக்கு வழி. உனக்குள் எப்பொழுதும் ஒரு தேடல் இருக்கட்டும். தேடல்தான் உன்னை தேங்கி நிற்க விடாமல் முன்னேற வைத்து கொண்டே இருக்கும். வாழும் வரை வாழ்க்கையை நேசி. வாழ்க்கையை நேசிப்பவன் மட்டும்தான் துன்பத்தை விட இன்பத்திற்கு அதிகமான நேரத்தை ஒதுக்குவான். உன் மீது நீ வைக்கும் நம்பிக்கையே உன் பலம். அடுத்தவர்கள் மீது நீ வைக்கும் அதீத நம்பிக்கையே உன் பலவீனமாகும். சிந்தித்து செயல்படு. நீ நீயாக இருந்து பார். எத்தனை இன்னல்கள், எத்தனை வெறுப்புகள், எத்தனை குழப்பங்கள், எத்தனை சூழ்ச்சி உனக்கு வருவது என புரியும். அதை கடந்து செல்லும் வழியும் உனக்கு தெரியும். மழையோ வெயிலோ உனக்கு நான் இருக்கிறேன். லாபமோ நஷ்டமோ உன்னோடு நான் இருக்கிறேன். மானமோ அவமானமோ உனக்காக நான் இருக்கிறேன். வெற்றியோ தோல்வியோ உன் கூட நான் இருக்கிறேன். நிம்மதியை இழந்த நெஞ்சங்களுக்கு மௌனமும் தனிமையும் தான் ஆறுதலை அதிகமாக கொடுக்கும். நீ பிரச்சனைகளைப் பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தால் இன்னும் பிரச்சனைகள் வந்து சேரும். நீ தீர்வுகளைப் பற்றி சிந்தித்தால் நிறையவே வாய்ப்புகள் உன் எதிரே தோன்றும்.
என்ன நடந்தாலும் முயற்சியுடன் முன்னேறிக் கொண்டே இரு. சாதிக்கப் பிறந்தவன் சூழ்நிலைகளை பார்த்து தயங்கி நிற்பதில்லை. எவ்வளவு பெரிய புயலாக இருந்தாலும் அது சில மணி நேரங்களில் கடந்து விடுகிறது. அதுபோல எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் அது சில நாட்களில் கடந்துவிடும்.